சர்வதேச யோகா தினத்தையொட்டி புதுச்சேரி ஆச்சார்யா கல்விக் குழுமம் ஏகலைவா சர்வதேச பள்ளி சார்பில் கடற்கரை சாலையில் யோகாசன உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆச்சார்யா கல்விக் குழுமம் நிர்வாக இயக்குநர் டாக்டர் அரவிந்தன் தலைமை வகித்தார். இதில் 2ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஐஸ் கட்டி மற்றும் ஆணிகள் மீது அமர்ந்து மாணவ மாணவிகள் யோகாசனங்களை செய்து பிரமிக்க வைத்தனர். மேலும் ரூபிக் கியூப் செய்து கொண்டே யோகாசனம் செய்தனர். கொட்டும் மழையில் நடந்த இந்த உலக சாதனை யோகா நிகழ்ச்சி 2.5 மணி நேரம் நடந்தது. அசராத மாணவ மாணவிகள் பானைகள் மற்றும் பந்துகள் மீது படுத்து 64 வகையான யோகாசனங்களை செய்து சாதனை படைத்தனர். மாணவ மாணவிகளின் சாதனைகளை கலாம் வேர்ல்ட் ரெக்கார்ட் அங்கீகாரம் வழங்கியது. இந்த சாதனை நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர்.
Our children, put your hands together and encourage them. Dear parents, please come on, encourage our children. Please encourage our children. என்னென்ன வகையான ஆசனங்கள் பண்றாங்கன்னு பாருங்க. அத பாத்தீங்களா எல்லாரும்? எங்க பசங்க பாருங்க எப்படி பண்றாங்கன்ட்டு. பானை மேல உட்கார்ந்து பண்றாங்க, யோகா பால் மேல உட்கார்ந்து பண்றாங்க, ஐஸ் மேல படுத்து. Parents, it's a thank you so much. நனைஞ்சா கூட எப்படி செய்யறாங்கன்னு பாருங்களேன். Please put your hands together. பத்தலையே. Very good children. Wonderful.